Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற மாமரம் படத்தோட விமர்சனம். மாமரம் ஜெய் ஆகாஷ் நடித்து வெளிவந்திருக்கிற மாமரம், அது வந்து மாபெரும் வரம் வாங்கிட்டு வந்திருப்பார் போட்டிருக்கு ஜெய் ஆகாஷ். இந்த மாமரம் முளைக்க, அதாவது கொட்டை போட்டு அது கன்றா வளர்ந்து அது செடியாகி மரமாகி பூத்து காய்த்து குலுங்குற வரைக்கும் காத்திருந்து படம் எடுத்தேன் அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட்ல சொன்னாரு. ஆனா படம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே ஒரு நல்ல கதை. அதை சொன்ன விதத்துல நமக்கு நிறைய கருத்து முரண்பாடுகள், வேறுபாடுகள் இருக்குது. என்ன முரண்பாடு என்ன வேறுபாடுங்கிறத நான் சொல்றேன். ஆனா ஒரு நல்ல கதை. என்ன கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, காதலன் காதலி உயிருக்கு உயிரா காதலிக்கிறாங்க. கல்லூரியில படிக்கிற காலத்திலேயே இவர் பிடெக் படிக்கிறாரு, அந்த பொண்ணு ஏதோ ஒண்ணு படிக்குது இன்ஜினியரிங் காலேஜில். பிடெக் படிக்கிறவர் அந்த காலேஜ் காம்பவுண்ட்லயே இருக்கிற ஒரு கோயிலுக்கு அடிக்கடி காதலியோட போறாரு. ஒரு நாள் ஒரு மாம்பழத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு, இல்லை அங்க இருந்த ஒரு மரத்துல இருந்து மாம்பழத்தை பறிச்சு சாப்பிட்டுட்டு பக்கத்துல இருந்த மரத்துல இருந்து அந்த கொட்டையை தூக்கி எறிய போவாரு. காதலி வாங்கி கோயில் மண்ணிலேயே ஒரு அந்த ஓரமா அந்த மாம் கொட்டையை புதைக்கும். புதைச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றுவாங்க. யோ, எச்சில் பண்ண மாங்கொட்டையை கோயில் மதுவுக்குள்ளாரியே புதைக்கிறீங்களேப்பான்னு நமக்கு பக்குன்னு ஆச்சு. இதுதான் முரண்பாடு. அடுத்து வேறுபாடு, கருத்து வேறுபாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த படம் ஒரு நல்ல கதை. இவரோட காதலி இவரை பிரிஞ்சிருவாங்க. ஆனா அந்த மாமரம் அப்படியே வளர்ந்துட்டே இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேல காதலி மீண்டும் வந்து இவங்களோட இணைவாங்க. இவருடைய ஒரு இவரை விட காதலி படிச்சு முடிச்சு வேலை பார்க்குற இடத்துல முதலாளிக்கு அதிகம் மகுடி வாசிக்கிறாங்க அப்படிங்கிற வருத்தத்துல இவர் இருப்பாரு. அது உண்மை இல்லை, நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லுவாங்க. அதை நம்ப மாட்டாரு. ஒரு கட்டத்துக்கு மேல காதல்னாலே யாருடைய காதலையும் பிரிச்சு விடுற வேலையில இருப்பாரு, அடிச்சு நொறுக்கிற வேலையில இருப்பாரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் காதலி திரும்பி வந்து, நான் அப்படிலாம் இல்லை, நீ ஏன் தப்பா புரிஞ்சுக்கிட்ட, இப்ப பாரு நீ உயிருக்கு போராடி கிடக்குற, இதை பாரு உனக்காக நான் என் ஹார்ட்டையே தரேன், நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே பிளட் குரூப் அப்படின்னு வந்து நிற்பாங்க. துடிச்சு போயிடும் நமக்கு. இப்ப காதலிய அவங்க இல்லாதப்ப இவர் புரிஞ்சுப்பாரு. அந்த இதயத்தோட, அந்த கனத்த இதயத்தோட அந்த மாமரத்தை பாதுகாக்க இவரு போராடுறது. அந்த மாமரத்தை வெட்டி வீசி அந்த கல்லூரிக்கு எகென்ஸ்டான அரசியல்வாதிகள் சிலர் அந்த கல்லூரி காம்பவுண்ட்ல தான் கல்லூரியை இடிச்சுட்டு தான் ரோடு போட போறோம், 8 வழிச்சாலை 7 வழிச்சாலைன்னு நிறைய வருது இல்லைங்களா அப்படின்னு அடம் பிடிப்பாங்க தேவையே இல்லாம. அதை இவரு காதல் போதையிலிருந்து மீண்டு காதலியோட இதயத்தோட எப்படி எதிர்த்து வெற்றி கொண்டாரா இல்ல விழுந்தாரா வாழ்ந்தாரா அப்படிங்கிறத வேற விதமா சொல்றேன் பேர் வழின்னு சொல்லிட்டு இன்டர்வலுக்கு நெருங்குற வரைக்கும் ஓரளவு நல்லா, அது வரைக்கும் மாமரத்தையே காட்ட மாட்டாங்க. கிளைமாக்ஸ்ல கொண்டு வந்து இந்த மாமரத்தை, அதுவும் இவங்க விதை போட்டது ஒரு இடம், செடி முளைச்சது ஒரு இடம், மாமரம் மான் கன்று மரமா வளர்ந்த இடம்லாம் வேற வேற இடமா நமக்கு படுது. இது எல்லாத்துக்கும் மேல ஹைலைட் காமெடி. இன்ஜினியரிங் காலேஜ்ல தான் பிடெக் படிக்க முடியும். இவரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்ல மொத்த படப்பிடிப்பையும் எடுத்து வச்சிருப்பாரு. இதெல்லாம் என்ன கூத்து, அதெல்லாம் நமக்கு புரியவே இல்லை. ஒருவேளை இவர் இன்ஜினியரிங் காலேஜ்ல படிக்கிறாரு, காதலி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்ல பக்கத்துலயே படிச்சாங்களா என்ன, எதுவுமே நமக்கு புரியல. ஒரு கட்டத்துக்கு மேல ஜெயாசுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு தோணுது. ஆனாலும் அருமையான ஒரு காதல் கதைக்காக நமக்கு மாங்கொட்டையை கோயில் நிலத்துல புதைச்சி அதை கன்றாக்கி செடியாக்கி உருவாக்கி மரமாக்கி காயாக்குனதுல ஒரு பக்கம் கருத்து முரண்பாடு இருந்தாலும் ஒரு பக்கம் இப்படி ஒரு கான்செப்ட் புதுசா இருந்தது. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி காட்சிப்படுத்தல பழைய பட சீன்கள்லாம் சென்சாருக்கு முடிஞ்ச பிறகு வச்சாரா, சென்சாருக்கு முன்னாடியே வச்சாரா, இது வந்து அதனுடைய கண்டினியூட்டி, இது முன்பு இது பின்புன்னு இந்த படத்துக்கு முன்பு பின்புன்னு இறுதியில போடுறாரு. அதெல்லாம் ஐடியா புதுசா இருக்கு. காட்சிப்படுத்தல்கள் பழைய பழசா, அதுவும் இவருடைய பழைய படங்கள்ல இருந்து எடுத்து போட்டு ஒன்னோட ஒண்ணு சிங்க் ஆகாம ரொம்பவே வெறுப்பேத்திடுது. ஒரு கட்டத்துல நாமெல்லாம் இதுதான் கிளைமாக்ஸ் முடிச்சுட்டு எழுந்தோம்னா அதுக்கப்புறம் அரை மணி நேரம் படம் ஓடுறது தாங்கவே முடியலடா சாமி அப்படிங்கிறத சொல்லணும். இதனால என் அபிமானியா இருக்கிற ஜெய் ஆகாஷ் ரசிகர்கள் கோச்சுக்கிட்டாலும் எனக்கு வருத்தம் இல்லை, உண்மையை சொல்லிதான் ஆகணும். ஜெய் ஆகாஷ் நல்ல படங்களை தரணும். ஏன்னா அவர் பேர்லயே ஜெய், அதுவும் ஆகாச அளவுக்கு ஜெயிக்கிற அளவுக்கு பேர் இருக்குது, அந்த அழகும் இருக்குது. அப்படிப்பட்டவர் நல்ல கதைகளை நல்ல படங்களை தேர்ந்தெடுக்கணும். இந்த படமும் நல்ல கதை, நான் அதை காட்சிப்படுத்தல, ரசிகர்களை ரொம்பவே படுத்திடுறாங்க, அதுதான் வருத்தம். மொத்தத்துல இந்த படம் மாமரம் கதையில மா வெற்றி மரமா உயர்ந்து நிக்குது. காட்சிப்படுத்தல ரசிகர்கள்ல அந்த மாங்கன்று நிறத்துக்காக தோன்றாங்க குழி, அந்த மாதிரி அதுக்குள்ளார தள்ளி படுத்தி எடுத்துடுது. மொத்தத்துல இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S Karthik எனது பார்வையில 10க்கு 5 மதிப்பெண்கள் கொடுத்து பாஸ் பண்ணி விடுறேன். நன்றி, வணக்கம்.